சந்நியாசிகள் கத்த யோகத்தினூடாக மனதை ஒருநிலைப்படுத்துவதற்கு முயற்சிக்கின்றார்கள். பாபா மேன்மையான ஞானத்தை கொடுத்து எண்ணங்களை சாதகமாக மாற்றி அதன் மூலம் மனதை ஒருநிலைப்படுத்துவதை வலியுறுத்துகின்றார், கற்பிக்கின்றார். ஆசன பயிற்சிகள் மூலம் மனதை ஒருநிலைப்படுத்துவதற்கான முயற்சி அந்த நேரத்தில் அது சாத்தியப்படும். எந்த சூழலிலும் எக்காலத்திலும் அது நிலைத்திருக்கும் என்றதற்கு உத்தரவாதம் இல்லை. அது ஆரம்பத்தில் சுலபமாக இருக்கும், ஆனால் நீண்ட காலத்துக்கு அதை பற்றி தெரியாது. எண்ணங்களை மாற்றி அமைப்பது என்பது ஆரம்பத்தில் புரிந்து கொள்வது சற்று சிரமமாக இருக்கும். ஆனால் அதை புரிந்து கொண்டு அதை பயிற்சியில் கொண்டு வந்தோமையாக இருந்தால் இது மிக நீண்ட காலத்துக்கு நிலைத்திருக்கும். இதுதான் கர்த்தயோகிகள் படிப்பிக்கின்ற ஞானத்திற்கும் பாபா எங்களுக்கு படிப்பிக்கின்ற ஞானத்துக்கும் இடையில் உள்ள வித்தியாசம். பிரம்ம பாபா இதை இலகுவான முறையில் முன்னெடுத்தார். சன்னியாசிகளைப் போல இதை ஒரு சீரியஸான நிலையில் கொண்டு செல்லாமல் காலத்துக்கு ஏற்ப மக்களுடன் சேர்ந்து வாழக்கூடிய விதமாக இலகுவான முறையில் தான் முன்னெடுத்தார். ஒதுங்கினால்தான் தூய்மையாக முடியும் என்ற நடைமுறையை மாற்றி இலகுவாக வாழ்ந்தாலும் தூய்மையாக இருக்க முடியும் என்பதை பிரம்ம பாபா நிரூபித்து காட்டினார். அதாவது அவர் சிறந்த சினிமா பாடல்களை கூட தியானத்துக்காக பயன்படுத்தியுள்ளார். சினிமாவும் ஆன்மீகமும் ஒருபோதும் ஒத்துப்போகாது. ஆனால் அதிலுள்ள நல்ல விடயங்களையும் எடுத்து பாபா பயன்படுத்தியுள்ளார். இதுதான் அவர் அனைத்துடனும் சார்ந்து இந்த அமைப்பை முன்னெடுத்து வெற்றியடைந்தார் என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணம்.
शिव ने दादा का तन जो लिया, ब्रह्मा बाबा नाम दिया, ओम मंडली स्थापन किया, अपना सब कुछ समर्पित किया।